அஸ்ஸலாமு அலைக்கும் என் சகோதரர்களே, நாம் இன்றைக்கு அல்லாஹ் நேரடியாக தண்டனை கொடுத்திருக்கிறான், அதை பற்றி நாம் பார்ப்போம். முதலில் ஃபிரௌன். அவன் மூன்றாயிரம் வருடத்திற்கு முன்பதாகவே வாழ்ந்தவன். அவன் தான் இறைவன் என்று ஆட்சி செய்துள்ளான். கடலில் மூழ்கி மரணிக்கச் செய்தான். அவனுடைய உடலை சபிக்கப்பட்டு மூன்று ஆயிரம் வருடத்திற்கு முன்பு இருந்த ஒரு உடலை என்ன வரைக்கும் அவன் உலக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம் முன்னால் வைத்திருக்கிறான். இந்த உடல் இத்தனை வருடங்களாக எப்படி இன்னும் அழியாமல் இருக்கிறது, எந்த ஒரு பதப்படுத்தப்படாமல் இத்தனை ஆண்டுகளாக இருக்கிறது என்று அறிஞர்களே இதை எப்படி சாத்தியம் என்று அதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக தாரிக் ஃபதா. இவர் பாகிஸ்தானில் பிறந்து பஞ்சாபாக மாறினார். மேலும் இவர் ஹிஜாப் போன்ற விஷயங்களுக்கு வன்மையாக கண்டித்தார். அதில் அதிகமாக சொன்ன ஒரு வார்த்தை, ஆழமாக சொன்ன ஒரு வார்த்தை, இஸ்லாம் ஒரு புற்றுநோய் என்று அவர் சொன்னார். அதேபோல் அவருடைய இறுதி காலத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இருந்தார். அடுத்தது ஸ்டீபன் ஹாக்கிங். இவர் ஒரு விஞ்ஞானி. இவர் சொன்ன கருத்து என்னவென்றால், சொர்க்கம் நரகம் இது இல்லை, இது ஒரு விசித்திர கதை, அப்படி ஒரு நிகழ்வே இல்லை என்று மறுத்து அவருடைய பக்கத்தில் தொகுத்தார். அதன் வரிசையில் அவர் சொல்லப்பட்ட வார்த்தை இஸ்லாம் ஒரு விசித்திர கதை மற்றும் மோசடி என்று சொன்னார். இறுதியாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் விசித்திரமான முறையில் அவர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். இதற்கு அவர் நினைத்த அறிவியலால் கூட அவருக்கு உதவ முடியவில்லை. டைட்டானிக் கப்பலின் பணியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் Bruce Ismay, Thomas Andrews, Captain Edward Smith ஆகியோர்கள் மக்களிடம் நம்பிக்கை காண்பிப்பதற்கு கடவுளால் கூட இந்த கப்பலை மூழ்கடிக்க முடியாது என்று வாக்களித்தார்கள். ஆனால் அதனுடைய முதல் பயணத்திலேயே அந்த கப்பல் தண்ணீரோடு தண்ணீராக மூழ்கடிக்கப்பட்டது. இன்னும் பல நிகழ்வுகள் அல்லாஹு தாலா நேரடியாகவே தண்டனை கொடுத்திருக்கிறான். என் சகோதரர்களே, அல்லாவை அஞ்சு பயப்படுங்கள்.